நாம் இன்றைக்கி அப்பளம் வச்சு துவையல் தான் பண்ண போகிறோம். துவையல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அப்பளத்தை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா அப்பளத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு பத்து போல் சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்தலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ பொரிச்சு வச்ச அப்பளத்தை நொறுக்கி எடுத்துக்கலாம். நான் நாலு அப்பளம் எடுத்துருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் ஆற வச்சதை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட அப்பளத்தையும் சேர்த்துடலாம். அப்பளத்தை சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ ரொம்ப டேஸ்டான அப்பள துவையல் ரெடி. இந்த துவையலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.